இனிதான் தமிழ்நாட்டிற்கு கடுமையான மழை எச்சரிக்கையே காத்துக்கிட்டு இருக்குங்க. ரொம்பவே உஷாரா இருங்க. மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் லேசான மழை, மிதமான மழை பெய்திருக்கலாம். இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் தான் கனமழையினுடைய தீவிரம் மிகவும் அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு மழை பெய்யாம இருந்திருக்கலாம், அல்லது லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் பெய்திருக்கலாம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் எந்த அளவிற்கு அதிகமாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வருகிற ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் பலத்த மழை கொட்டி தீர்க்கும். அதாவது குறிப்பாக ஜூலை 27, 28 ரொம்ப தீவிரமா இருக்கும். அப்ப அதற்கு முன்பதாக நமக்கு மழை எதுவும் இல்லையா, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் மழை எதுவும் இல்லையா அப்படின்னா சில இடங்கள்ல ஒரு லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல கூட பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சில பகுதிகளில் நமக்கு ஒரு மிதமான மழை வரைக்கும் இருக்கும். ஆனா அந்த கனமழையினுடைய தீவிரம் எப்போ ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா இந்த ஜூலை இறுதியிலையும் ஆகஸ்ட் முதல் வாரங்கள் 1, 2 மற்றும் 3 தேதிகள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல நம்ம கடலோர மாவட்டங்கள்ல தான் அதிக அளவு மழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தான் அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து நம்ம குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்லாம் தற்போதைக்கு உங்களுக்கு மழைக்கான அறிகுறியே இல்லை அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு இந்த மாத இறுதியில கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஆகவே வரக்கூடிய மழையை நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அதனால வரக்கூடிய நாட்கள்ல நீங்க உறுதியா நீங்க கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகள், கடந்த சுற்று மழை பொழிவுல நமக்கு வந்து சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான மழையானது கண்டிப்பாக நமக்கு பதிவாகிரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மாத இறுதியில கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதே போல கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகிய இடங்களிலுமே கூட மாத இறுதியில மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கடலோர மாவட்டங்கள் தானே, நமக்கு ரொம்ப அதிகமாலாம் மழை வராது, மேற்கு தொடர்ச்சியில தான் நிறைய மழை வரும், நீலகிரி, கோயம்புத்தூர்ல தான் நிறைய மழை வரும், நமக்கெல்லாம் மழை கிடையாதுன்னு மட்டும் தவறா நினைச்சிடாதீங்க. இந்த மாத இறுதியில தான் நமக்கு அதிக அளவுல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை வரக்கூடிய நாட்களில் தொடர வாய்ப்பு இருக்கு. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை தொடர்ந்து நீடிக்கும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் வரக்கூடிய நாட்களில் இடைவிடாத கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து இருக்கும்.
ஏற்கனவே கடந்த சுற்று பெய்த மழையிலே நமக்கு நிறைய நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழையும் அந்த பகுதிகளில் பதிவாகியிருக்கு. அதே நிலை அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியிலும் ஆகஸ்ட் மாதங்களிலும் தொடர்ந்து நீடிக்கும் அப்படிங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தில் விட்டு விட்டு மழையும் அதிகரிக்கும். அதே போல காற்றுடைய வேகமும் மாலை நேரங்களில் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரியில் அவ்வப்போது இடைவெளி விட்டு மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மிக கனமழை முதல் அதி கனமழையின் காரணமாக தொடர்ச்சியாக அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது அங்கேயும் அதிகரிச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் கடந்த நாட்களில் மேட்டூருக்கு எந்த அளவுக்கு நமக்கு நீர் வரத்து வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே தொடர்ந்து இதே போல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நம்ம நீர்வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு 1,00,000 கன அடிக்கு மேல நமக்கு நீர் வரத்துங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒரிசா, தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா பகுதிகளிலும் பெய்து வரக்கூடிய தீவிரமான மழையின் காரணமாக பல அணைகள் வேகமாக நமக்கு வந்து நிரம்பிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம இனி அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலும் தென்மேற்கு பருவமழை மிக மிக அதிகமாக இருக்கும். ஆகவே நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.